ஏழரை நாட்டு சனி இது வந்து ஒரு எல்லாருமே எல்லா ஜோசியரும் பயமுறுத்தக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். மக்களுக்கு என்ன புரியலன்னா, யார் யாருக்கு ஏழரை நாட்டு சனி ரொம்ப பாதிப்பு கொடுக்கும், இல்ல எல்லா ராசிக்காரர்களுக்கும் இது ப்ராப்ளமா, இல்ல எல்லா லக்னக்காரர்களுக்கு இது காரர்களுக்கு தான் ரொம்ப ப்ராப்ளமா, ஒரே மூணு லக்னக்காரர்களுக்கு தான் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கும். அதாவது சிம்ம லக்னம், ஏன்னா சந்திரன் பன்னெண்டாம் அதிபதி, தனுசு லக்னம் சந்திரன் எட்டாம் அதிபதி, கும்ப லக்னம் சந்திரன் ஆறாம் அதிபதி. சோ இந்த மூணு லக்னக்காரர்களுக்கு தான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி ப்ராப்ளமா இருக்கும். இல்ல நீங்க மூணு ராசிக்காரர்களுக்கும் நீங்க சொல்லிக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த மூணு லக்னமோ இந்த மூணு ராசியோ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்களுக்கு தான் இந்த ஏழரை நாட்டு சனி வந்து நிறைய இம்பாக்ட் கொடுக்கும். இப்ப நீங்க மகர லக்னம் இல்ல மகர ராசி, உங்களுடைய எட்டாம் அதிபதி வந்து சூரியன். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வந்து அந்த சூரியன் பக்கத்துல அந்த சூரியனோட நட்சத்திரம் கொண்ட சந்திர சந்திரனுக்கு போகும்போது உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி வந்து பயங்கர பாதிப்பு கொடுக்கும். சோ உங்களுடைய லக்னமோ ராசியிலேருந்தோ ஆறாம் எட்டாம் பன்னெண்டாம் அதிபதியோட ராசிகள் போகும்போது அந்த ஏழரை நாட்டு சனி அதோட நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமா இருக்கு. அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இம்பேக்ட் நிறைய இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல ஏழரை நாட்டு சனி அவ்வளோ இம்பேக்ட் இருக்காது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் உங்களுக்கு வந்து உங்களுடைய சந்திரன் இப்போ வந்து எட்டாம் வீட்லயோ இல்லை ஒன்பதாம் வீட்லயோ இருக்கு. ஏழரை நாட்டு சனி அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா எட்டு ஒன்பது பத்து. ஸோ எட்டு இருக்கும்போது ப்ராப்ளமா இருக்கும், ஒன்பது பத்து வரும்போது ஏழரை நாட்டு சனியோட இம்பாக்ட் வந்து அவ்வளோ இருக்காது. ஸோ உங்களுடைய சந்திரன் எந்த நட்சத்திரம், உங்களோட லக்னத்திலேருந்து எந்த எந்த அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கு, அதே மாதிரி உங்களோட லக்னமோ ராசியோ எந்த கட்டத்துல இருக்கு, அதை பொறுத்து தான் ஏழரை நாட்டு சனியோட இம்பாக்டே கண்டிப்பா தெரியும். அப்படி இல்லைன்னா ஏழரை நாட்டு சனியோட இம்பாக்ட் தெரியாது. சரி, இது எங்க ஆப்ரேட் ஆகும்? எல்லாரும் ராசி சக்கரம் தான் எடுத்து வச்சுப்பாங்க. என்னோட அனுபவத்துல நான் பார்த்தது நிறைய பேருக்கு பாவ சக்கரத்துல இருந்து டி ஒன் சார்ட்னு சொல்லுவோம், பாவ சக்கரத்துல இருந்து தான் அது நிறைய பேரோட ஹாரோஸ்கோப் வந்து ஒர்க் ஆனதை நான் பார்த்திருக்கேன். இப்போ அம்சா சார்ட் எடுத்துக்கோங்க. அம்சா சார்ட்ல எப்படி ஏழரை நாட்டு சனி பார்ப்பீங்க? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி நடக்கும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அவங்க லைஃப்ல எந்த இம்பாக்டும் ரொம்ப காட்டாது. காரணம் என்ன? தசாம்சா ஸ்ட்ராங்கா இருக்கலாம். தசாம்சத்துல தசாபுக்தி ஆப்ரேட் பண்ணும்போது அது ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருக்கும்போது ஏழரை நாட்டு சனியோட இம்பாக்ட் வந்து கண்டிப்பா காட்டாது. ஸோ ஒரு அஸ்ட்ராலஜருக்கு ஏழரை நாட்டு சனி ஒர்க்காதா இல்லையாங்கிறத மெயின் சார்ட், தசாம்சா சார்ட் இல்லைன்னா அம்சா சார்ட் பார்த்தா தான் தெரியும். இல்லைன்னா கண்டிப்பா பார்க்க முடியவே முடியாது.
சரி, மூணாவது டெக்னிக் எப்படி? ஃபர்ஸ்ட் அஷ்டவர்க்கத்துல உங்களுடைய சந்திரன் இருக்கும் இடம் அது வந்து இருபத்தி நாலு நம்பர், அதை விட கம்மியா இருந்தாதான் ஏழரை நாட்டு சனியே ஒர்க் ஆகும். இதை வந்து நாங்க இஷ்டப்பலா கஷ்டப்பலான்னு நாங்க சொல்லுவோம். இப்ப வந்து டுவெண்ட்டி ஃபோருக்கு மேல இருந்தது அப்படின்னா ஏழரை நாட்டு சனி வந்து ஒர்க் ஆகாது. அதனாலதான் இது ஒரு கன்ஃபியூசிங் தியரியாவே இருக்கு. ஃபுல்லா ஏழரை நாட்டு சனி அடி வாங்கிடுச்சுன்னு எடுத்துக்கிறதா, இல்ல சில பேருக்கு ஏழரை நாட்டு சனி போயிட்டு இருக்கு பட் எந்த இம்பாக்டும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஒரு ஹாரோஸ்கோப்னு நீங்க எடுத்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனின்னு வரும்போது தரோவா அனலைஸ் பண்ணணும். அண்ட் ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது அம்சா சார்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அதுதான் மேல் தூக்கி நிற்கும். இதெல்லாம் விட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிச்சுவல்ஸ் பண்ணீங்கன்னா எந்த நெகட்டிவ் டிரான்ஸ்ஃபர், அஷ்டம சனியோ இல்ல பன்னெண்டாம் வீட்டுல சனி பெயர்ச்சி, ஆறாம் வீட்டுல குரு பெயர்ச்சி, எந்த டிரான்சிட் ஆக இருந்தாலும், நான் ஏழரை நாட்டு சனிங்கிறதுனால சனி பெயர்ச்சியை நீங்க எடுத்துக்கோங்க. சிக்ஸ் எயிட் டுவெல் ஹவுசஸ் அந்த இடத்துல அந்த சனி போகும்போது எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்க ரிச்சுவல்ஸ் பண்ணுவீங்கன்னா அந்த இம்பேக்ட் பயங்கரமா கம்மி பண்ணலாம். அதனால ஏழரை நாட்டு சனின்னு நீங்க எடுத்து உங்க ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா கண்டிப்பா மல்டிபிள் ஆங்கிள்ஸ்ல இருந்து அனலைஸ் பண்ணாதான் உங்களுக்கு அது ஏழரை நாட்டு சனி நடக்குதா இல்லையா, நெகட்டிவ் இம்பேக்ட் இருக்குமா இல்ல ரொம்ப இம்பேக்ட் இல்லாம போயிடுமாங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா பயமா தான் இருக்கும், கன்ஃபியூசிங்கா தான் இருக்கும். இது ஜெயஸ்ரீ அஸ்ட்ராலஜர் ஏழரை நாட்டு சனி பத்தின குறிப்பு. உங்களுக்கு மேற்கொண்டு என்னோட வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.